தொடர்புகளுக்கு இதே நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அடுத்த நாள் என்ன? நேற்றைய தினம் கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் நடந்த தீ விபத்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்ன நிலவரத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். இதில் என்ன விஷயம்னு கேட்டால் இன்னும் புகஞ்சு கொண்டிருக்குது அந்த இடம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொழும்பு புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள ஒரு கட்டிடத்தில் பாரிய தீ விபத்து நிகழ்ந்திருந்ததை நாங்கள் காணொலியாக பதிவு செய்திருந்தோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 21ஆம் தேதி மாலை 7 மணிக்கு நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். இந்த நேரத்தில் நடக்கிற விஷயங்களை பார்த்தோம்னு சொன்னால் தீயை, அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீயை அணைக்கிறதுக்கு 20க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இலங்கை விமானப்படையின் பெல் 212 ரக ஹெலிகாப்டரும் தீயணைப்பு நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்பட்டிருக்குது. போலீசார், கடற்படையினர் மற்றும் துறைமுக தீயணைப்பு பிரிவினர் இணைந்து இந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 12 மணித்தியாலங்களுக்கு போராட்டத்திற்கு பிறகு தீ ஓரளவு அணைக்கப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் இப்பயும் எரிஞ்சு கொண்டிருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் தீ விபத்தினால் ஏற்பட்ட சேதங்கள் பற்றிய முழுமையான தகவல்களும் இதுவரைக்கும் என்ன ரீசன்னு கண்டுபிடிக்கல. தீ விபத்துக்கான காரணம் குறித்து ஆராய ஒரு விசேட குழு அமைக்கப்பட்டிருக்குது. ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. இந்த தீ விபத்தில் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்பது ஒரு முக்கியமான விஷயம். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீப்பிடித்த பிரதான கடை முற்றாக இடிக்கப்பட்டிருக்குது. புறக்கோட்டை பெட்டா பகுதியில் உள்ள இண்டிபெண்டன்ட் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கடை தான் முற்றாக இடிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்படுது.
ஓ நேற்று பட்டது இன்னும் பட்டது இன்னும் நூக்கெல்லாம் போய்க்கிறாங்க. ஓ பத்து தண்ணி அடிக்கிறாங்க, போகிறாங்க, வாங்குறாங்க.
கோயில் முடியும்.
இப்போ நாங்கள் போலீஸாரின் அனுமதியோடு அந்த கடைக்கிட்ட போய் காணொலியை பதிவு செய்ய இருக்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்திருக்கிறோம். சம்பவம் நடந்த இடத்துக்கு. பாருங்கள், இப்படி தண்ணியெல்லாம் மொழிக்கு போய் கிடக்கு. நியூஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அடுத்த நாள். ஏன்னா நேற்றைய தினம் நண்பகல் இப்போ 2 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த தீ விபத்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த புகை மூட்டம் இருந்து கொண்டே இருக்குது, எரிஞ்சு கொண்டே இருக்குது அந்த கடை.
எடுக்கிறேன் எடுக்கிறேன். வருவாங்க.
இப்போ முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்க கடை இந்த கடை. இந்த இடத்துல ஒரு பில்டிங்கை உடைச்சிருக்காங்கண்ணே. இந்த இடத்துல ஒரு பில்டிங் உடைச்சதுனால தான் இந்த தொடர்ச்சியாக இல்லைங்களா இப்படி தான் நடந்திருக்கு இல்லையா?
இந்த கடை லைன் ஃபுல்லாக என்ன 1 2 3 4 5 6 6 கடை பாதிக்கப்பட்டிருக்குது இந்த இடத்துல. இண்டிபெண்டன்ட் சொல்கிற கடை முற்றாக அழிக்கப்பட்டிருக்கு.
இங்கே பில்டிங் மாட்டிருக்கா.
இவ்வளோ இல்லை இல்லை, இவ்வளோ தான். இந்த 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 பேலி தான். 1 2 3 4 4 8.
ஃபுல்லாகவே மொபைல் ஷாப் கடை. சில சில சம்பவங்களுக்கு சில சில அடையாளங்கள் வேணும்.
எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்காங்க.
சில விஷயம் முகத்தை ப்ளே பண்ணணும். என்ன அந்த நான் நினைக்கிறேன் பிளாஸ்டிக் தானே, பிளாஸ்டிக் சாமான் தானே. அதான் உருகி
உருகி உருகி தான் அதான் அந்த உருகி கொட்டுனுச்சு.
பொசுங்கி பொசுங்கி.
இது இண்டிபெண்ட் முன்னுக்குள்ளது ரொம்ப நியூ. மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்த எரிந்த கடைக்கு முன்னுக்கு தான் நின்று கொண்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து இரண்டாவது நாள் தொடர்ந்து எரிஞ்சு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் எரிந்து முடியலை, ஒரு பக்கம் எரிஞ்சு கொண்டிருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது என்ன காரணம் என்று இதுவரை தெரியாத நிலையில் இந்த இந்த தீ விபத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து இரண்டாவது நாள் எரிந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வேறு என்ன கட்டங்கள் நடக்கிறது?
உடைச்சிருக்காங்க.
அங்கே ஏதோ நடந்து கொண்டிருக்காங்க பாருங்க.
என்ன செய்கிறாங்க? டீ தண்ணி ஊற்றுறாங்க.
ஆமாம் போல என்ன
எங்கட ஹெல்மெட் அது கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, உங்களோட கண்டக்ட்ல யார் சிரிக்கிறாங்க பாருங்களே. ஹெல்மெட் பார்த்து செய்யுங்க. என்ன சரி கேட்டு பாருங்க, யார் எடுத்தேன்ட்டு ஒரு 200 ரூபா தாரேன், ஹெல்மெட்டை கொண்டாந்து தாங்க. யார் பாருங்க, யார் சரி. அம்மா நீங்க அம்மா எங்களை விட சளிக்காரன் ஆகிறீங்க நீங்க.
Moon light.
நேற்று நீங்கள் வந்திருக்க உள்ளே விடலையா நேற்று?
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் கொழும்பு பகுதியில் நடந்த பாரிய தீ விபத்து தொடர்பாக தற்போது என்ன நடக்குதுங்கிறத தான் நாங்கள் எடுத்து காட்டியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல மற்றும் ஒரு பிரச்சனை. கொழும்பு புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையம் நவீனமயமாக்கப்பட்டு புனர்நிர்மாணம் செய்யப்பட உள்ளதால் அங்கு இயங்கி வந்த பேருந்து சேவைகள் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளன. 60 ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முறையாக இந்த பேருந்து நிலையம் முழுமையாக புனர்நிர்மாணம் செய்யப்பட உள்ளது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளீன் srilanka திட்டத்தின் கீழ் 425 மில்லியன் ரூபாய் செலவில் இது மேற்கொள்ளப்பட உள்ளது. புனரமைப்பு பணிகள் முடியும் வரை இலங்கை போக்குவரத்து சபையின் சிடிபி பேருந்துகள் எங்கெங்கே இருக்குதுன்னு தான் நாங்கள் எடுத்து காட்ட போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் புறக்கோட்டை போதிராஜ மாவட்டத்தில் காணப்படுது. அடுத்து குணசிங்கபுர பஸ்தியன் மாவத்தை போன்ற இடங்களில் சிடிபி பஸ்ஸை நீங்கள் பிடிக்கலாம்.
இதான் நான் ஷூ கடை சொன்னீங்க.
இது செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட். அந்த
ඔක්කොම ෂූ එක ඒක 200.
ஷூ நேற்றைய தினம் இப்போ நாங்கள் போட்டுட்டு வர ஷூ பார்த்தீங்கன்னா 650 ரூபாய்க்கு விற்றானுங்க.
ආ ඉතින් පොඩ
இன்றைக்கு அதே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே ஷூ இன்றைக்கு 2200 ரூபாயா. நல்ல பேக் கடைகள் இருக்குது. கொழும்புண்டா ஒரு அழகு தானே. பார்த்தீங்க, ஒரு வயசான அம்மா போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் பழைய பஸ் ஸ்டாண்டு, கொழும்பு பழைய
கொழும்பு மத்திய பேருந்து நிலையம்.
மத்திய பேருந்து நிலையம், அரசாங்க சிடிபி பஸ் ஸ்டாண்டு தான் போய் கொண்டிருக்கிறோம்.
අවසාන 32යි. අවසාන
எல்லா இடமும் police இப்போ முன்ன மாதிரி இல்லை.
ரைட், கொஞ்சம் பழகிட்டு கொழும்பு.
දැනගන්න අවසාන 32යි පන්නම විනාශ. අවසාන 32යි ගමු.
போதி மாவத்து
සුපර්බෝල් ගත්ත හිතන්නේ බල වාසනාව අවසාන තව 32යි. අවසාන 32යි.
மேம்பாட்டு பணிகள் காரணமாக இலங்கை போக்குவரத்து சபை மத்திய பேருந்து தற்காலிகமாக குணசிங்கபுர அதிசய சாலைக்கு அருகில் மாற்றப்பட்டுள்ளது. தொடர்புகளுக்கு இதோ நம்பர். ஓகே, குணசிங்கபுர போய் பார்ப்போம்.
அண்ணாமலையே கண்ணாரமுதே சிவனே லிங்கேசா.
குணசிங்கபுரம் எங்கே இருக்குன்னு கேளுங்க. இலங்கை போக்குவரத்து சபை மத்திய பேருந்து முனையத்து.
என்ன உங்கள் அசலா செட் ஆகி அடிக்க அது ஒக்க போட்டலா கடவுளை விட நீங்க என்ன லீடரா?
ஓகே, அப்படியே நடந்து வர வேண்டியதான். ஓகே, இப்போ நாங்கள் குணசிங்கபுர பாதையில் போய் கொண்டிருக்கிறோம். இது போதி, இது என்ன பவர் சப்ளை,
கரண்ட்
பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் கொழும்பு
மெயினா இல்லை,
இல்லை இருக்குது இங்கே.
மெயினாக இருக்காது. அங்கே இந்த கடையிலெல்லாம் தான் இருக்கேனே, பஸ் ஸ்டாண்டில் தானே.
பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கடையெல்லாம் கொண்டு இங்கே போட்டோம். ஓகே, இந்த இடத்துக்கு வந்தால் ஓகே, எல்லா பஸ்ஸும் நீங்கள் பிடிச்சி கொள்ளலாம். தற்காலிகமாக பஸ் ஸ்டாண்டு இங்கே தான் மாற்றிருக்கிறாங்க இந்த இடத்துல. ம் தற்போது பிரதான பேருந்து நிலையம் குணசிங்கபுர. மூதூர் கொழும்பு பஸ். தற்போது இயங்கி வரும் பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இருந்த பேருந்து நிலையத்துக்கு பின்னால் தான் இருக்குது. ஏறத்தாழ இதில் நடந்து வர தூரத்தில் இருக்குது. இதை நீங்கள் யாராவது ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் என்ன செய்வார் என்றால் ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி வந்து உங்களுக்கு அதிக பணம் அறவிடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நிறைய பேர் இது ஒரு முறைப்பாடாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதாவது இப்போ வந்து மீட்டர் மாடல் மற்றது பிக்மி என்ற வசதிகள் இருந்தாலும் அதுகள் அறியாதவர்கள், அது தொடர்பாக விஷயம் தெரியாதவர்கள் அதிகமாக பணம் கொடுத்து ஏமாறுவதாகவும் சொல்லப்படுது. இதற்காகத்தான் இந்த காணொலியை நாங்கள் எடுத்து காட்டியிருந்தோம். நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.